வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விடயம் பற்றி நான் உங்களோட கதைக்க இருக்கின்றேன். செம்மணி புதைக்குழி இது வந்து இலங்கை மட்டுமல்லாமல் உலகம் முழுவதுமே திரும்பி பார்த்திருக்கின்ற ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. தமிழர்களை கொன்று குவித்த அந்த இடங்கள், நிகழ்வுகளை நாங்கள் மீண்டும் மீண்டும் அதனை நாங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த வகையில் நாங்கள் தமிழர்களாக இருக்கின்ற பொழுது கடந்த காலத்திலே, யுத்த காலத்திலே எங்களுடைய மக்கள் எப்படியெல்லாம் கொல்லப்பட்டார்கள் என்பதற்குரிய ஆதாரங்கள் இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கின்றது. என்னதான் ஆதாரங்கள் கிடைத்தாலும் அந்த ஆதாரங்கள் வந்து எங்களுக்கு வந்து சாதகமானதாக இன்னும் எங்களுக்கு அமையவில்லை. எங்களுடைய உறவுகள் சரி, எங்களுடைய முன்னோர்கள் சரி, பலவிதப்பட்ட முறைகளில் எங்களுடைய இடத்தில் இருந்து, எங்களுடைய பிரதேசங்களிலிருந்து கொண்டு செல்லப்பட்டு இப்பொழுது அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று கூட தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். அவர்களை தேடிக்கொண்டு வருடங்களாகவும் இன்னும் பல உறவுகள், பெற்றோர்கள் இப்பொழுதும் தங்களுடைய பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே செம்மணி புதைக்குழி வந்து எங்கள் தமிழர்களை மீண்டும் ஒரு கோபத்திற்கும் ஒரு உணர்வு பொங்கிய நிலைக்கும் எங்களை தள்ளி இருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி புதைக்குழி சம்பந்தமாக, இந்த நிகழ்வு சம்பந்தமாக என்னுடைய மனதிலே உருவான எண்ணங்கள், சிந்தனைகளை ஒரு கவிதையாக நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அதை நான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கின்றேன். கவிதைகள் வந்து பலதரப்பட்ட வகையிலே கவிதைகள் உருவாகுகின்றன. கவிதைகளை எழுதுபவர்களுடைய மொழி நடை வந்து தங்களுக்கு என்று சொல்லி ஒரு பாணியை கொண்டிருப்பார்கள். சில கவிஞர்கள் தங்களுடைய கவிதைகளை எழுத்து வடிவிலே எழுதுவார்கள். சில கவிஞர்கள் தங்களுடைய கவிதைகளை மொழி நடையிலே எழுதுவார்கள். சில கவிஞர்கள் தங்களுடைய கவிதைகளை பண்டைய காலத்து கவிதை தமிழ் பண்பாட்டு முறையிலே எழுதுவார்கள். நான் என்னுடைய கவிதைகளை நோமலாக தமிழ் மொழி நடையிலே தான் எழுதுவேன். அதாவது பேச்சு வழக்கு சொற்களிலே தான் எழுதுவேன். அப்படியாக என்னுடைய இந்த செம்மணி புதைக்குழி நிகழ்வை, அந்த பிரச்சனையை என்னுடைய மொழி நடையிலே நான் ஒரு கவிதையாக எழுதியிருக்கின்றேன். அந்த கவிதையை நான் உங்கள் மத்தியிலே இப்பொழுது நான் சமர்ப்பிக்கின்றேன்.
கவிதையில் சில வசனங்கள், சில வரிகள் உங்கள் மனதில் சில நேரங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம், சிலது கோபத்தையும் ஏற்படுத்தலாம், சிலது சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். அவை அனைத்தையும் சேர்ந்ததாக என்னுடைய கவிதை இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி இருந்தால் நன்று. இந்த கவிதை ஊடாக எங்களுடைய உணர்வுகளை, அதாவது என்னுடைய உணர்வுகளை நான் வெளிப்படுத்துகின்றேன். இந்த கவிதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். இப்பொழுது கவிதைக்கு செல்வோம். செம்மணியே. ஏண்டா இது புதிய தலைமுறையோ இப்படி பார்க்கின்றது? எவன்டா இதுக்கு உதவி என்று வெறி கொண்டு தேடுகிறது கூட்டம். ஏண்டா இது புதிய தலைமுறையோ இப்படி பார்க்கின்றது? எவன்டா இதுக்கு உதவி என்று வெறி கொண்டு தேடுகிறது ஒரு கூட்டம். மன்னவன் காலத்தில் மறவராய் வீழ்ந்தோம், அவன் சொல்லிய சொல்லுக்காய் வெடியதையும் சுமந்தோம். மன்னவன் காலத்தில் மறவராய் வீழ்ந்தோம், அவன் சொல்லிய சொல்லுக்காய் வெடியதையும் சுமந்தோம். அன்றே வாழ்ந்தோம், அன்றே நன்றாய் வாழ்ந்தோம். அன்றே வாழ்ந்தோம், அன்றே நன்றாய் வாழ்ந்தோம். கொடியவன் வந்தான், எப்படி கொடியவன் வந்தான், அங்கு பல குடிகளில் புகுந்தான். தடியதை கையில் எடுத்தான், மண் பிடியதை தன்னுள் மறைத்தான். கொடியவன் வந்தான், எப்படி கொடியவன் வந்தான், அங்கு பல குடிகளில் புகுந்தான். தடியதை கையில் எடுத்தான், மண் பிடியை தன்னுள் மறைத்தான். அம்மா யாரோ மாமா வந்திருக்கிறார் என்ற குரலோடு ஈழத்து மண் பெண் வெளியில் வந்தாள். அம்மா யாரோ மாமா வந்திருக்கிறார் என்ற குரலோடு மண் ஈழத்து பெண் வெளியில் வந்தாள். அவள் என்னும் மாமா வென்றாள் எங்கட அந்த காலத்தில் எங்கட அண்ணாமாரும் எங்கட படியலும் தானே மாமா எங்களுக்கு. அவள் என்னும் மாமா வென்றால் எங்கட அந்த காலத்தில் எங்கட அண்ணாமாரும் எங்கட படியலும் தானே மாமா எங்களுக்கு. பச்சை உள்ளத்துக்கு பாதுகாப்பவனை தெரியவில்லை, பாதகனையும் தெரியவில்லை, அது என்ன செய்வது? பச்சை உள்ளத்துக்கு பாதுகாப்பவனை தெரியவில்லை, பாதகனையும் தெரியவில்லை, அது என்ன செய்வது? வந்த தாயும் ஆசையோடு கஞ்சி சட்டிக்குள்ள சோற்று குழம்பும் கொண்டு வந்தாள். வந்த தாயும் ஆசையோடு சஞ்சி சட்டிக்குள்ள சோறும் குழம்பும் கொண்டு வந்தாள். கள்வனை கண்ட அவள் சட்டியை கீழே போட்டு தன் மகனை நெஞ்சில் தூக்கினாள். கள்வனை கண்ட அவள் சட்டியை கீழே போட்டு தன் மகனை நெஞ்சில் தூக்கினாள். வந்தவன் வெறியன் கொடியன் என்று தெரிந்தும் துணிந்து தலை நிமிர்ந்தாள் தமிழ் ஈழத்துப் பெண். வந்தவன் வெறியன் கொடியன் என்று தெரிந்தும் தமிழ் தலை நிமிர்ந்து நின்றாள் ஈழத்துப் பெண். இழுத்து கொண்டு போக வயிற்றில் ஒன்றையும் கையில் ஒன்றையும் சுமந்து கொண்டு நடந்தாள் அவள். வந்தவள் இழுத்து கொண்டு போக வயிற்றில் ஒன்றையும் கையில் ஒன்றையும் சுமந்து கொண்டு நடந்தாள் அவள். தகரம், பச்சை கலர் முட்கம்பி, குத்துக்கால் மரமும் தான் அவள் கண்ட அடையாளம் அங்கே. பெரிய தகரம், பச்சை கலர் முட்கம்பி, குத்துக்கால் மரமும் தான் அவள் அங்கே கண்டு அடையாளம்.
உள்ளே போக போக பாட்டாளி கூட்டமும் பகுடிவாத கும்பலும் தங்கட குரளி குணத்தை காட்டத் தொடங்கியது. உள்ளே போக போக பாட்டாளி கூட்டமும் பகுடிவாத கும்பலும் தங்கள் குரளி குணத்தை காட்டத் தொடங்கியது. தமிழச்சியெல்லோ அவள் வேங்கையின் ரத்தமெல்லோ பயமின்றி பயணித்தாள். வீர தமிழச்சியெல்லோ அவள் வேங்கையின் ரத்தமெல்லோ பயமின்றி பயணித்தாள். ஐயோ அங்கேதானே குள்ளநெறி கூட்டங்கள், ஐயோ அங்கேதானே குள்ளநெறி கூட்டங்கள். வந்தவன் போனவன் எல்லாம் வம்பிழுக்க உள்ளே வந்த எம் இனம் பரிதவிக்க அதைக் கண்டு மகிழ்ந்தான் கொடியவன். வந்தவன் போனவன் எல்லாம் வம்பிழுக்க உள்ளே வந்த எம் இனம் பரிதவிக்க அதைக் கண்டு மகிழ்ந்தான் கொடியவன். பிள்ளையை அணைத்தபடி ஓடி வந்த மகனை கண்டு கலங்கியபடி இழுக்க என்ன சொன்னாய் சொன்றாளோ பாதகர்கள். தன் பிள்ளையை அணைத்தபடி ஓடி வந்த மகனை கண்டு கலங்கியபடி இழுக்க என்ன சொன்னாலோ பாதகர்கள். நீயே உருவெடுத்தாயோ தமிழ் பூமி தாயே, நீயே உருவெடுத்தாயோ. அடிபட்டு இறந்திருந்தால் அழாமல் பெருமையோடு பார்த்திருப்போம். அடிபட்டு இறந்திருந்தால் அழாமல் பெருமையோடு பார்த்திருப்போம். அப்பாவி எம் உறவுகளை அடிமையாக்கி கொண்டதால் அடி வயிற்றில் எரி நெருப்போடு காத்திருக்கின்றோம். அப்பாவி எம் உறவுகளை அடிமையாக்கி கொண்டதால் அடி வயிற்றில் எரி நெருப்போடு காத்திருக்கின்றோம். தோண்ட தோண்ட எலும்புகள் அது வெறும் எலும்புகள் அல்ல எம் உறவுகளின் மறவர்கள். தோண்ட தோண்ட எலும்புகள் அது எம் உறவு எலும்புகள் அல்ல எம் உறவின் மறவர்கள். பள்ளிக்கு சென்ற பையனையும் பயங்கரவாதியாக சித்தரித்த கொடியவர்கள் இவர்களைக் கொண்டே நீதிக்கு திரியும் எம் சில உறவுகள். பள்ளிக்கு சென்ற பையனும் பயங்கரவாதியாக சித்தரித்த கொடியவர்கள் இவர்களைக் கொண்டே நீதிக்கு தெரியும் எம் சில உறவுகள். வந்தான் ஒரு யுகத்தலைவன், வென்றான் ஒரு காலத்து பகையதை. தின்றார்கள் எதிரி சோற்று தீயை, கொன்றார்கள் ஈழத்தில் தீமையாய் துரோகிகளாய். வந்தான் ஒரு யுகத்தலைவன், வென்றான் ஒரு காலத்து பகையை. தின்றார்கள் எதிர் சோற்று தீயை, கொன்றார்கள் ஈழத்தில் நின்றார்கள் துரோகிகளாக.